வணக்கம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் கடங்காரன் வந்துட்டு திட்டி சண்டை போடுறாங்க வெளியிலன்னுட்டு. அதை பார்த்த தங்கமயில் உள்ளே வந்துட்டு உட்காந்து அழுகுறாங்க. அவங்க தங்கச்சி சமாதானப்படுத்தினா கூட அவங்களால சமாதானம் ஆக முடியல. இந்த கல்யாணம் நடக்காது, அவங்க நடத்த விட மாட்டேன்றாங்க. அதனால கல்யாணம் நின்று போய்டும், எனக்கு பயமாக இருக்குதுன்னுட்டு இவங்க சரவணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் என்னை விட்டுடுவீங்களா, என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஏன் நீ அப்படி கேட்குறேன்ட்டு அவர் கேட்குறாரு, குழம்புறாரு அவர். இவங்க அழுதுகிட்டே சொல்கிறாங்க, சரியாக சொல்ல மாட்டுறாங்க. இதை பார்த்து தான் அவங்க தங்கச்சி வந்துட்டு அவங்க அம்மா கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்க சொல்ல போகிற நேரத்தில் இவங்க வந்துட்டு ஃபோனை பிடிங்கிறாங்க. அவர் ஷாக் ஆகுறாருங்க, என்னன்னு தெரியல. அவள் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா, எதனா பிரச்சனைனா கல்யாணம் பண்ணிக்க மாட்டியான்ட்டு கேட்குறான்ட்டு அவரு அவங்க தம்பிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவங்க ஏதோ குழப்பத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. விடுன்னு அவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் ஆமாம் ஆமாம் போடுங்க, எல்லாமே சரியாக போயிடும், இதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, இந்த மாதிரி தான் அம்மா கூட சொல்லிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் எப்பவுமே இருக்கிற விஷயம் தான், அதெல்லாம் நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்கன்ட்டு அவர் சொல்கிறாரு. ஆனால் இவர் குழம்புறாரு. இங்கே தங்கமயில் கிட்ட அவங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லக்கூடாது, நான் அவங்ககிட்ட சொல்லி வச்சுருக்கேன், நீ எதுவும் குழப்பி வச்சிடாத, இந்த மாதிரிலாம் எதுவும் எல்லாத்தையும் உளறி வச்சிடாதுன்ட்டு அவங்க திட்டிட்டு போகிறாங்க. வெளியில் வராங்க. வந்துட்டு கடங்காரங்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு வாரத்தில் கொடுத்துட்றோம், எப்படியாவது நாங்கள் இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுத்துட்றோன்ட்டு. நீங்கள் இவ்வளோ நாளே கொடுக்கல, கல்யாணத்தை மட்டும் ஏற்பாடு பண்ணுறீங்க, இதுக்கு மேலே கொடுக்க போகிறீங்க, இந்த பணம் வாங்காமல் நாங்கள் போக மாட்டோன்ட்டு அவங்க உள்ளே வந்து உட்காந்துடுறாங்க. இவங்க கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துடுவாங்க, இந்த இடத்துல இருந்து பிரச்சனை பண்ணாதீங்க, கல்யாணம் முடிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறோம், எங்கள் நிலமையில இருந்தால் நீங்கள் விட்டுடுவீங்களா, நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க தானே சொல்லும் போது உங்கள் அளவுக்குலாம் நான் வச்சுக்க மாட்டேன், இந்த மாதிரிலாம் கடங்காரங்களுக்கு இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுத்திட்டு என் பொண்ணுக்கெலாம் நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்ட்டு அவர் அங்கே பண்ணுறாரு. அப்புறம் அந்த நேரமாக பார்த்து புள்ள வீட்டுக்காரங்களும் வராங்க. வந்து இவங்க உட்காந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்து தான் இவங்க ஷாக் ஆகிட்டு ஓடி அந்த வாங்கன்னுட்டு தங்கமயிலிடமாக வரவேற்கிறாங்க. அந்த இடத்துல அவர் சொல்லி கேட்டிருக்காரு, இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன்ட்டு. அதை கேட்டதும் இங்கே பாண்டியன் வீட்டிலேருந்து வந்தவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. யார் அவர் அப்படி பேசிக்கிட்டு இருக்காரோன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்கன்ட்டு இவங்க உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. உள்ளே கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு அவங்க உள்ளே போயிடுறாங்க. அந்த நேரத்தில் தங்கமயிலோட அப்பா அவங்க ரெண்டு பேர் தனியாக கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாரு, இன்னும் ஒரு வாரத்தில் என்னோட கிட்னி வித்தாவது உங்களுக்கு நான் அந்த பணத்தை கொடுத்துட்றேன், ஒரு வாரம் டைம் கொடுங்க, அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், உங்களோட காலில் நான் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், அந்த கையை காலை நினச்சிங்கன்ட்டு அவர் கெஞ்சுறாரு. ஒரு வாரம் தான் டைமுன்ட்டு அவங்கள சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதை தங்கமயிலோட அம்மாவும் தங்கமயில் அவங்க தங்கச்சி 3 பேரும் பார்க்குறாங்க. அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறதை பார்த்து அவங்களும் வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறமா தங்கமயிலோட அம்மா அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அப்போ யார் அவங்க, எதுக்காக அவங்க அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டவுடனே அவங்க தெரிஞ்சவங்க தான், சொந்தக்காரவங்க தான், தங்கமயிலுக்கு முறை தான் அவங்க, அவங்க வீட்டுக்கு எங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்ட்டு அவங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. அப்போ இவங்க கேட்குறாங்க, அவங்க கல்யாணத்தில் வந்து பிரச்சனை பண்ணால் எப்படி பண்ணுறது, இப்போ எங்கள் வீட்டில் வந்து எப்படி பிரச்சனை பண்ணுறாங்கனாக்கா சத்திரத்தில் வந்தோம் அவங்க பிரச்சனை பண்ண என்ன பண்ணுறதுன்னு கேட்டவொன்னே அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்கன்றாங்க. அதுக்குள்ளார அவங்க அப்பா வந்துட்டார். நான் இவங்ககிட்ட சொல்லிட்டேங்க, அவங்களும் நம்ம சொந்தக்காரவங்க தான், அவங்களுக்கு முறை இருக்குது இல்லையா, அதனால தான் தங்கமயில் அவங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு நான் சொல்லிட்டேங்கன்ட்டு. ஆமாம் ஆமான்ட்டு இவரும் சமாளிக்கிறாரு. அவங்க நான் உங்களை சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வரேன்ட்டு தங்கமயிலோட அம்மா உள்ளே போயிடுறாங்க. அந்த நேரத்தில் குழலியும் மீனாவும் பேசிக்கிறாங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குதுன்ட்டு. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, எனக்கு ஆரம்பத்துலேருந்தே சந்தேகம் இருக்குதுன்ட்டு. இது அவங்க அப்பாவை கவனிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு எடுத்து வந்து கொடுக்குறாங்க.
என்ன பொண்ணை பார்க்கலாமான்ட்டு கேட்குறாங்க. இதோ நான் கூட்டிகிட்டு வரேன்ட்டு தங்கமயிலோட அம்மா உள்ளே வராங்க. அவங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க திட்டுறாங்க, நீ இந்த மாதிரிலாம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காத, அவங்ககிட்ட எல்லாம் எதுவும் சொல்லி வைக்காத, இப்போ எவ்வளோ பிரச்சனை மத்தியில் உனக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறோன்ட்டு இப்போ நம்ம பொய் சொல்கிறது தெரிஞ்சால் அப்போ பொய் சொல்கிறாங்கனாக்கா நாட்டில் இருக்கிறவங்க யாருமே பொய் சொல்லாமல் தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா, அதெல்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருக்காத, கிளம்பு, அங்கே வெளியில் கூப்பிட்றாங்க, போயிட்டு பார்க்கலாம் வான்ட்டு கூப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் பாண்டியன் வீட்டிலேருந்து மீனா, குழலி, ராஜி எல்லாம் உள்ளே வந்துடுறாங்க. நீங்களே வந்துட்டீங்களான்ட்டு. ஆமாம், ஏன் தங்கமயிலோட முகம் ஒரு மாதிரியாதுன்னு கேட்டவுடனே அதை கேட்டது தங்கமயில் அவங்க அம்மா ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.